ஜாஹிலிய காலத்து பழக்கம் எப்படி தெரியுமா? ஜாஹிலிய காலத்தில் பெண்கள் புருஷன் வீட்டில் இருக்கும்போது உடுத்து அழகுபடுத்தி அலங்கரித்து நல்லா இருப்பாங்க. தலைகீழ நம்ம நாட்டில் நடக்குது. புருஷன் வீட்டில் இருக்க கொள்ள இருக்கிறதுல கழிக்கிற உடுப்பு, அதை வீட்டு வேலைக்கு உடுப்பு, என்ன வீட்டுக்கு உடுக்கிற உடுப்பு விளங்கிட்டான். எவ்வளவு மட்டமானது கிட்டொண்டு இருக்குதோ, எவ்வளவு மட்டமான ஒரு சோட்டி இருக்குதோ அதை போடுற. அதில் இருக்கிற பூ அழிஞ்சி பிஞ்சி பறந்து சாயம் போய் கரைஞ்சி அதில் மிளகு நச்சீரகம் வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு கிரட்டிக்கலான ஒரு வாசம் வரும். அதை போட்டுக்கிட்டு இருப்பா புருஷன் வீட்டு இருக்கக்குள்ள. தலையை ஒழுங்காக வாரதில்லை, முகத்தில் ஒழுங்காக வேர்வையை துறைக்கிறதில்லை. அவனுக்கு பக்கத்தால் போகக்குள்ள தள்ளி நின்று பேசுங்கிற அளவுக்கு நம்மட உடுப்பு. அப்போ எப்படி மனைவிக்கு அடிக்கடி கிஸ் கொடுக்கறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு போகும்போது எனக்கு முத்தம் தந்துட்டு போவாங்கன்னு ஆயிஷா நாய் சொல்கிறாங்களே, நம்முட ஆளுக்கிட்ட சென்னா அது எங்கே நெருங்குற மௌலவி, நெருங்கினா அவ்வளவுதான். தயவு செஞ்சு புருஷன் வீட்டில் இருக்கும்போது நல்லா உடுங்க. நாமளும் தான் நாம் பார்க்குற உடுப்பு தானே நைட்டி. வீட்டில் தூங்கும்போது பெட்ரூமுக்கு போகிற உடுப்பு நைட்டி. அந்த நைட்டி வேண்ட கொல கடையில் நம்மளோட ஆம்பளைகள் போய் எப்படி விலை கேட்கறது தெரியுமா? இந்த விலோனா நைட்டிகள் இருக்காண்டா எடுத்து போடுவான். சார் 250 ரூபா சார், இது 225 ரூபா சார், 125 ரூபாய்க்கு வராதா? நாம் பார்க்குறதுக்கு 125 ரூபாய்க்கு தேவைப்படுது. அந்த வெளியில் போகக்குள்ள ரோட்டில் நிற்கிறவன் பார்க்குற சல்வார் கிட்டுகளுக்கு 8000 ரூபாய்க்கு தூக்கி போட்டால் 12,000 ரூபாய்க்கு இல்லையா? ஊரான் பார்க்குறதுக்கு, அடுத்தவன் பார்க்குறதுக்கு 10,000 ரூபா, நாம் பார்க்குறதுக்கு 250 ரூபா. தயவு செஞ்சு நைட்டியை விலை கொடுத்து வேண்டுங்க, உள்ளாடைகளை நல்லா வேண்டுங்க, வாசத்தை நல்லா வேண்டுங்க. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் எனக்கு பிடித்தது பெண்ணும் மனமும், ஆனால் தொழுகையில தான் கண் குளிச்சுங்கிறாங்க. மனத்தை பூசுங்க. ஆண்களும் பெண்களும் வீட்டில் இருக்கும்போது மனத்திற்கிட்டு இருக்கணும். ஆம்பளைகள் தான் வீட்டில் இருக்கக்குள்ள அசிங்கம் பிடிச்ச, நாத்தம் பிடிச்ச, நாரி போன சாரணை கொடுத்துக்கிட்டு வேறுத்து போன பெண்ணியனை போட்டுக்கிட்டு வகுத்த தூக்கி தொப்பையை போட்டுக்கிட்டு இருக்காம கொஞ்சம் நல்லா இருங்க. பொண்டாட்டிக்கும் உங்களை பார்த்து ஆசை வரணும். நல்ல மனத்தை பூசிக்கிட்டு நல்ல புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நல்ல அழகா கலியின சாரத்தை உடுத்துக்கிட்டு அப்படி ஒரு புது மாப்பிள்ளை மாதிரி இருங்க. வயசு 70 ஆனா என்ன, 75 ஆனா என்ன, ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க? அபு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் பிரயாணம் போனால் பிரயாணம் போனா ஊருக்குள்ள நேரா வர மாட்டோம். சஹாபாக்கள் காலத்துல இருந்த சரித்திரம் அது. வெளியூர்களுக்கு பயணம் போனா வீட்டை வர மாட்டாங்க, நேரா வீட்டை வர மாட்டாங்க. ஏன் தெரியுமா? புருஷன் வீட்டில் இல்லாட்டி ஒழுங்கா உடுக்க மாட்டாங்க, தலை சீவி இருக்க மாட்டாங்க, முகத்தை கழுவி இருக்க மாட்டாங்க, நேரா வீட்டுக்கு வர மாட்டோம். பள்ளிக்கு வருவோம். பள்ளியில வந்து இருந்துக்கிட்டு தொழுகைக்கு அந்த ஏரியா பிள்ளைகள் எல்லாம் வரும். நாங்க 4 பேர் வெளியூர்ல இருந்து வந்தோம்டா, என் வீட்டு பக்கத்தில் போய் என்ன பார்ப்பேனா, இங்கே வா தம்பி இங்கே வா, வீட்டில் அண்டிக்கிட்டே சொல்லிடு நான் வந்துட்டேன்னு சொல்லு. அவர் என்னோட வந்தவர் பாப்பார், தம்பி நீ வாடா ஏன் வீட்டை சொல்லிடுறான். எல்லாரும் வந்த சிறுவர்களிடம் வீட்டுக்கு செய்தி அனுப்புவாங்க, உங்க மாப்பிள்ளை வந்தாச்சன்ட்டு. செய்தி போனா அவங்களுக்கு புரிஞ்சிடும், ஐயோ அவர் வாராருன்ற உடனே உடப்ப ஃப்ரெஷ்ஷாக்கி கழுவி உடுப்பு போட்டு நீட்டாக இருப்பாங்க. இப்படித்தான் நடந்துச்சு. அப்போ உங்களுக்கு அந்த ஹதீஸ் தெரியும். அபு தல்ஹா ரலி அதை போகும்போது பிள்ளைக்கு சுகம் இல்லாமல் இருந்துச்சு, வரும்போது பிள்ளை மௌத்தா போச்சு. மெசேஜ் வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டாருன்ட்டு. அந்த பெண்மணி என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய உடம்பை அலங்கரித்து உடுப்பை நல்லா போட்டுக்கிட்டு தெருவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி தட்டி சொன்னார்கள், என் புருஷன் வந்துகிட்டு இருக்கிறார், பிள்ளை மௌத்தான செய்தியை நானா சொல்லும் வரைக்கும் நீங்க யாரும் சொல்லிடாதீங்கன்ட்டு. ஏன்னா வார வழியில ஐயோ தம்பி இப்ப ஏன் வாரா, மையத்தை எத்தனை மணிக்கு அடக்கிறேன்னு கிட்டி விட்டுறீங்க. அப்போ வந்து அவர் சொல்லி வைக்கிறாங்க, என் புருஷனுக்கு அந்த செய்தியை நான் தான் சொல்லணும்னு சொல்லி வச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்தோடனே பிள்ளையை மூடி வச்சு முதல் கேட்குறார், பிள்ளை எப்படி இருக்கு, நிம்மதியாக தூங்குதுன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வளமையாக வெளியூர்லேருந்து வந்தால் மனைவியோடு சேருவாங்க, ஆசையை தீர்த்துக்குவாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நாசுக்கா சொல்கிறாங்க, நமக்கு யாராவது ஏதாவது இரவல் தந்துட்டு திருப்பி கேட்டால் கொடுக்கறதா வேணாமா? என்ன இது, கேட்டால் கொடுக்க வேண்டியதானே, கொடுத்துட்டேனேண்டாங்க. என்னந்தா சொல்கிறேன்னாங்க. நம்மளோட பிள்ளை அல்லாஹ் கேட்டான் கொடுத்துட்டேன்றாங்க, அழுகுறாங்க. அப்போ மனசுக்குள்ள எவ்வளவு வேதனையையும் வெஞ்சத்தையும் வச்சுக்கிட்டு கணவனோட இருந்திருப்பாங்க. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த ஆள் ஓடி போய் முறைப்பாடு செய்தார். யா ரசூலல்லாஹ், நான் பாவம் செஞ்சுட்டேன், மையத்தை வச்சுக்கிட்டு மனைவியோடு இருந்துட்டேன்னாங்க. உன் மனைவி செஞ்சது சரிதான், உன் வயிற்றில் அடுத்து உன் மனைவிக்கு இன்னொரு வாரிசு அல்லாஹ் வழங்கட்டும் என்று துவா கூட செய்தாங்க. அப்போ மனைவி அழகுபடுத்தி கொள்றதுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பதான் நான் வந்துட்டேன். இப்போ நாம பள்ளிக்கு வந்து ஆள் அனுப்ப தேவையில்லை, எல்லார கையிலையும் ஃபோன் இருக்குது, நாம ஃபோன் பண்ணலாம். வாரியா போல டவுனை தாண்டிட்டேன்டி. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளோட பொண்டாட்டி இல்லை. அதென்ன சொல்ற வேறானே இல்லை, நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவேன், வாங்க. என்ன 10 நிமிஷத்துல வாங்க, இல்லாட்டி 15 நிமிஷத்துல வாங்க. என்ன இவளுக்கும் பழங்குறல்ல ஏன் சொல்றாருண்டு, அந்த ஆளுக்கும் பழங்குறல்ல ஏன் சொல்றோம்ண்டு. அப்ப எப்பவுமே புருஷன் ஊர்ல இருக்கும்போது நல்லா உடுத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இன்னொரு பொம்பளைக்கு பின்னால போறான்ல. நாம கேள்விப்பட்டு பார்த்தா எவ்வளவு அழகான ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு இந்த கிக்கிலி பேய்க்கு பின்னால போயிருக்கியாடா.
அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? இதுதான் எனக்கு பருந்து மாதிரி தெரிஞ்சுது, அது ஊட்டரிக்கிற கிளிக்கு கிளிப்பை மாதிரி தெரியுது. அது ஊட்டரிக்க கூட ஒழுங்காக உடுக்கிறது இல்லையே, அதை பார்த்தா பசியே வெறுகுது இல்லையே. இங்கே கடையில் இருக்கிறத பார்த்தா அடியெல்லாம் கரெக்டெல்லாம் பழச்சி வெட்டி வச்சு தக்காளி பழத்தில் பூ செஞ்சால் பசிக்குது. அங்கே ரசமே இல்லை, ஆனால் பசிக்குது. வீட்டில் நல்ல சாப்பாடு இருந்தால் ஏன் அவன் கடையில் போய் சாப்பிட்றான்? தயவு செஞ்சு வீட்டில் பெண்கள் கணவன் இருக்கும்போது நல்லா உடுங்க, நல்லா மனம் பூசுங்க. அதே மாதிரி கணவனும் நல்லா உடுங்க, நல்லா மனம் பூசுங்க. ஆடை என்பது அல்லாஹ் உதாரணம் ஏன் சொல்கிறான்? ஆடை என்பது கொஞ்சம் மாசம் வந்தால், கொஞ்சம் வேர்த்து போனால், கொஞ்சம் அழுக்கு போனால் அதை தூய்மைப்படுத்தி திரும்பி அணிந்து கொள்கிறோம். அப்போ கணவன் மனைவி என்கிறவங்க ஒட்டி இருக்கும்போது நேர்த்தியாகவும் தூய்மையாகவும் அழகாகவும் துப்புரவாகவும் இருக்க வேண்டும். அல்லாஹ் அவ்வளவு அழகான அச்சுட்டான ஒரு உதாரணத்தை இந்த ஆடை விஷயத்தில் சொல்லித்தாரானே, அதை நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அடுத்தது, இந்த ஆடை விஷயத்தில் இந்த நெருக்கம் மட்டுமல்ல, எப்பவுமே நெருங்கி இருக்கிறது, எப்பவுமே நம்ம தொடர்போடு இருக்கிறது மட்டுமல்ல, இந்த ஆடை விஷயத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியிருக்குது. இந்த ஆடையில் ஒரு அசிங்கம் வந்துட்டண்டா, நான் உடுத்திருக்கிற சாரத்தில் ஏதாவது ஒரு அழுக்கு பட்டுட்டென்றால் நான் என்ன செய்வேன்? முதல்ல நான் என்ன செய்வேன்? பட்ட அழுக்க மறைக்கிற வேலை தான் முதல் பார்ப்பேன். நான் நாலு பேருக்கு தெரியப்படா. சாரத்தில் பட்டால் டக்குன்னு திரும்பி நின்று அதை உள்ளுக்கு வச்சு மடிப்பில் வச்சு உடுத்து நைஸாக காலை மெதுவாக வச்சு நாலு பேர் கண்டுடக்கூடாது என்று மெதுவாக போவேன். என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும், ஐயையோ பட்டுட்டே, கறி பட்டுட்டே, சாரனில் மஞ்சள் பட்டுட்டே, இதை கழுவணுமே, எப்போ நம்மளை விடுவாங்க, எப்போ பயான் முடியும், டெப்பு எங்கால இருக்குது, கழுவினா போகுமா, சோப்பு தேவைப்படுமா, உடுப்பு கிளியாமல் கழுவணும், உடுப்பு பத்திரம், அசிங்கமும் போகணும், நாலு பேருக்கும் தெரியக்கூடாது, இதுதானே மனசுக்குள்ளே ஓடுது. அல்லாஹ் ஆடையத்தானே உதாரணமாக சொல்கிறான். அசிங்கம் படுவது என்பது தவறு செய்வது. பொண்டாட்டி ஒரு தவறு செய்தால், புருஷன் ஒரு தவறு செய்தால், முதல்ல நாம் செய்கிற வேலை நாலு பேருக்கு அதை காட்டுறது. அப்போ உடுப்பில் காட்ட மாட்டோமேங்கிறோமே. நான் சாரத்தில் உடுப்பட்டேன்னா முதல்ல வந்து எல்லாரும் இங்கே பாருங்கப்பா, நம்முடைய சாரத்தில் எல்லாரும் பாருங்க அசிங்கம் பட்டுட்டு, அதுக்கு பிறகு பயான் இன்னெல்லாம் தெல்லாம். நீங்கள் என்ன நினைப்பீங்க? வேற என்ன மௌலவி கொஞ்சம் விட்டுட்டாரோ, பயான் பண்ண வந்தா பயான் பண்ணுறான், இது என்ன காட்டிக்கு நிற்கிறேன் சொல்லுவோமா இல்லையா? அப்போ உடுப்பைத்தான் நல்லா உதாரணம் சொல்கிறான். பொண்டாட்டியில் பிரச்சனை வந்தால் கல்யாண வீட்டில் குழம்புறதா, வீட்டில் ஆட்கள் இருக்கும் போதே கையை நட்டுறதா, பாப்பா உமா இருக்கும் போதே நாலு பேர் இருக்கும் போதே பிள்ளைகளுக்கு முன்னாலேயே திட்டுறதா, புருஷனை திட்டுறதா? பொண்ணுங்க கோல் எடுத்துருவாங்க உடனடியாக மாமிக்கு கோல், மாமி என்னம்மா உங்களோட புள்ள செஞ்ச வேலையை பாரு, எல்லாரும் வாங்க. இன்றைக்கு எனக்கு ஒரு முடிவு தாங்க. ஏதோ நேரத்துடைய அவர்கிட்ட சொல்லியிருந்தா திருந்திருப்பான், சப்ஜெக்ட் முடிஞ்சிருக்கும். இது ஊருக்கெல்லாம் தெரிஞ்சது பிறகு திருந்துறதுக்கான சந்தர்ப்பம் இருக்காது. ஒருத்தன் குறைய மறைச்சா அவன் திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கும். விளங்கிட்டா? ஹேக் சின் லவ் சின்னர் என்று சொல்லுவாங்க. பாவத்தை வெறு, பாவியை நேசு என்று சொல்லுவாங்க. விளங்கிட்டா? அப்ப பாவியை நேசி, பாவத்தை வெறு. அவனை நேசிச்சாதான் அவனை நாம் என்ன செய்யலாம், திருத்தலாம். முதல்ல தவற மறைங்க, நாலு பேருக்கு தெரியாம நமக்குள்ளே இருக்கட்டும். முதல்ல நாலு பேருக்கு தெரிய வேணாம், நம்ம பார்த்துக்குவோம். முதல்ல நாலு பேருக்கு தெரியாம முதல்ல மறைங்க. ரெண்டாவது அதை கழுவணும். அதை கழுவுறண்டா எப்படி? போட்டு பிடிச்சி கல்லில் போட்டு தேய்ச்சி உடுப்பை கிழிக்கிறதா? நீங்கள் கழுவுறோம் திருத்துறோம் என்ற பேரில் புத்திமதியை கொஞ்சம் ஹாட்டாக செஞ்சால் கல்யாணம் பிரிஞ்சிடும், உடுப்பு பிஞ்சிடும். கழுவ கொள்ள கிழிஞ்சிடாமல் கழுவுவோம். இன்னும் கொஞ்சம் கசக்கினா கிழிஞ்சிருமன்னா சோப்பு போட்டு கழுவுவோம். அப்போ பொண்டாட்டி புருஷனுக்கு இடையில் ஒரு பிரச்சனையை திருத்த போனால் முதல் நாலு பேருக்கு தெரியாமலும், ரெண்டாவது சந்தர்ப்பத்தை பார்த்தும். இவடத்தையே கழுவுறதா? போத்தல தண்ணியத்தா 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 ஊற்று ஊத்துன்னு இவடத்தை கழுவுமா? டெப்புக்கிட்ட நான் போக மாட்டேனா? சந்தர்ப்பத்தை தேடி போங்க. ஆக்கள் வீட்டில் இருக்கிறாங்க போகட்டும், மாமா போகட்டும், கல்யாண வீட்டில் இருக்கிறோம் வீட்டுக்கு போய் சேரட்டும், பிள்ளைகள் எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க தூங்கட்டும், விசாரணையை நடத்துவோம் என்று டைம் எடுங்க. சரியா? அந்த விசாரணையை சோப்பு போட்டு மெதுவாக செய்யுங்க, உடுப்பு கிழிஞ்சிடாம. எப்படி ஒரு பொருஷனில் பொண்ணு ஒரு தவறை நீங்கள் கண்டுட்டீங்களா? எடுத்தா போல ஒருத்தரை ஏற்றுக்கொள்கிற மாதிரி பேசினா தான் சாதிக்கலாம். இப்போ நான் வந்திருக்கிறேன், தம்பி அந்த கதவை பூட்டுங்கன்றோன்னே, இவருக்கு வேலைக்கு வந்தான். அப்போ நான் எப்படி சொல்லணும்? இந்த கதவை அவரை வச்சு பூட்டுறதுக்கு எனக்கு கேளும், அவரை மனசு நோகாமலும் பூட்ட வைக்க எனக்கு கேளும். எப்படி நான் சொல்லணும்? தம்பி அந்த கதவை பூட்டு. இல்லை, அப்படி இல்லை, அந்த கதவை பூட்டலாமா? அந்த கதவை பூட்டலாமா? ஓ, சாதாரண பிரச்சனை, பூட்டிடுவேன். மனசு ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் ஒரு தவறை நீங்கள் திருத்தணும். அப்போ பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும் எப்படி? அம்மா, உன்னை எனக்கு தெரியும், நான் உன்னை 100% நம்புகிறேன், உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன், உன்னோட அன்பும் தெரியும், உன்னோட பாசமும் தெரியும், உன்னோட குணமும் தெரியும், இவ்வளவு நாளாக உன்னோட வாழ்ந்திருக்கேன், உன்னோட நலவும் தெரியும். ஜஸ்ட் நீ அறியாமலோ தெரியாமலோ புரியாமலோ இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்ட, நாலு பேரோட நாங்கள் இருக்கும்போது நீ தலையை திறந்துக்கு வந்துட்டல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுடி, இனிமே அப்படி வந்துடாத, சரிங்க. திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. போன போக்குல பல்லாரம் நான் கொடுத்து போட்டேன், என்ன நீ தலையை திறந்துக்கு வந்த, தலையை திறந்துக்கு வருவேன் இப்போ என்னன்னு கேட்பான்.
அதான் அந்த சோப்பு போடாம கழுவி உடுப்பை கிழிக்கிறேன். ஜஸ்ட் நான் உதாரணம் தான் சொன்னேன். மெதுவா நடங்க. ஒரு தவறை திருத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க, நாலு பேருக்கு மறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கிறாங்க, ஆயிஷா நாயுட வீட்டில் இருக்கிறாங்க, சஹாபாக்களும் வந்திருக்கிறாங்க. இன்னொரு மனைவி அவ வீட்டில் ஒரு சாப்பாட்டை செஞ்சா டேஸ்டானது, உடனே இதை கணவனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, வேலைக்காரர்கிட்ட கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. இந்த மனைவியுடைய வீட்டில் இருக்கும்போது சாப்பாடு வந்தாச்சு. ஆயிஷா நாய்க்கு ரோஷம் வந்துட்டு. இப்போ மனைவி எப்படி பாப்பா தெரியுமா? உனக்கு தான் ஒரு நாள் ஒதுக்கிருக்கு, அந்த நாளையில் நீ என்ன வேணும்னாலும் சமைச்சு கொடு, எனக்கு தந்த நாளில் இல்லையும் அவரை கைக்க போகிறதுக்கு நீ சாப்பாடுகளை அனுப்புறது நியாயமா? பெண்கள் அப்படித்தானே பார்ப்பாங்க. மனைவிக்கு பிடிக்கல, ஆயிஷா நாய் பிடிக்கல. என்ன செஞ்சா? சாப்பாட்டு தட்டை வாங்குற மாதிரி வாங்கி கீழே போட்டு உடஞ்சிட்டா. உடஞ்சாச்சு. உடஞ்சா இப்போ சஹாபாக்களும் வீட்டில் இருக்கிறாங்க. ஹதீஸில் அப்படி வருது, சஹாபாக்களும் வீட்டில் இருக்கிறாங்க. ஏண்டா ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து பேசுகிறாங்க. சஹாபாக்களும் வீட்டில் இருக்கிறாங்க. ஆயிஷா நாய் இதை போட்டு உடைச்சிட்டா. ரசூலுல்லாஹ் கோபம் வந்தாச்சு. அப்போ ஒரு அசிங்கம், ஆடையில் ஒரு அசிங்கம் பட்டுட்டு, உடுப்பில் ஒரு அசிங்கம் பட்டு, ரசூலுல்லாஹ் எப்படி கழுவுறாங்க பாருங்க. ரைட், மெதுவாக கழுவ போகிறாங்க. முதல் பிரச்சனை என்ன? அடிமைக்கு டென்ஷன் கொடுத்து போட்டு ஏனத்தை வேண்டிட்டு வரச்சேன்னா அது உடஞ்சி போச்சு. இப்போ அவட சீட்டு கிழிஞ்சிருமே, முதல்ல அவட பிரச்சனையை முடிப்போம். வீட்டுக்குள்ளே போய் அதே தட்டை கொண்டாந்து கொடுத்து, என்ன தட்டு ஓடு நீ போ, அடிமை ஓடிட்டா, அப்பா காப்பாத்துட்டீங்க, ஓடிட்டான். ரெண்டாவது என்ன? சஹாபாக்கள் நபீர மனைவி இப்படி செய்யலாமா? இது நம்முடைய ஆக்கள் எல்லாருக்கும் பாரம் உண்டு. நாம டிஷர்ட்டை போட்டு போனா கேட்குறோம், மௌலவி டிஷர்ட் போடலாமா? அடே மௌலவி வேண்டாம், என்னடா மனுஷன் தானடா, நாங்கள் என்ன வானத்தால உளுந்தா அறாமாடா, நீங்கள் சிகரெட்டு குடிச்சா கேளுங்க, சாராயம் குடிச்சா கேளுங்க, டிஷர்ட்டு போட்டா என்னடா அம்பி, என்னடா பிரச்சனை உனக்கு? அவங்க அப்படித்தான் எதிர்பார்க்குற. மௌல ஏண்டா குளிக்க கூட இந்த அளப்பா காட்டணும். ஓ, நம்முடைய சனங்கள். அப்ப சஹாபாக்கள் என்ன, நபீன மனைவி எப்படி இதை தட்டி விடுவான்? ரைட். ரசூல்லா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன வார்த்தை என்றால், சஹாபாக்களுக்கு அப்படியே பிரட்டி அவங்களுக்கு போட்டுட்டாங்க. எப்படி பிரட்டி போறேன்டா, நம்முடைய சாதாரணமாக என்ன செய்வோம் தெரியுமா? கோபம் வரும்போது நம்மளோட சேர்த்து பேச மாட்டோம், இரக்கம் வரும்போது அடுத்தாக்களோட சேர்த்து பேச மாட்டோம். இது நம்மளோட பழக்கம். இப்போ உங்களோட பிள்ளை நல்லா அழகா ஓதுதுண்டு வச்சா உங்களோட வைஃப் எப்படி சொல்லுவா தெரியுமா? புருஷனுக்கிட்ட, பாருங்க என்ற புள்ளை எப்படி ஓதுறான்னு. அப்ப அவர் கொண்ட புள்ளண்டா அவர் எங்கிருந்து வந்து புருஷனுக்கிட்ட சொல்லுவா, நம்முட புள்ள ஓதுது எப்படி என்று பார்க்க வராது, என்ற புள்ளை எப்படி ஓதுறான்னு. அவன் கொஞ்சம் கரைச்சல் படுத்தினா உங்களோட பிள்ளைய கொஞ்சம் பாருங்க. அப்ப அவர் கோபம் வரும்போது உங்குட, இறக்கம் வரும்போது என்ற பழக்கம் இதான் நம்மட. விளங்கிட்டா? குடும்பத்துக்குள்ள அப்படித்தான் போகும். புருஷன் பொண்டாட்டி சண்டை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. புருஷன் விடத்தை இருப்பார், புள்ள அங்க நிற்கும். டேய், உங்க வாப்பா வந்து சாப்பிட சொல்லு. அவர் விட தனிங்க, அவரை தாண்டி மெசேஜ் போகும் அங்க. அப்ப இவர் சரிடி சோத்த வெயிடின்னு சொல்லல, நீ உங்க உம்மா போய் தின்னு. அவரு எனக்கு சோறு தேவையில்ல ஒண்ணும் தேவை சரி போட்டு நைஸா போய் ஹோட்டலில் தின்றுவார். நான் என்ன சொல்றேன்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கண்டா, சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அதுகாரத்து உம்முக்கும், உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்துட்டுண்டாங்க. உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்துட்டுன்னு சொன்னா சஹாபாக்களுக்கு இப்ப ஆயிஷா நாய் செஞ்சது பெருசா தெரியாது. எங்கட தாய்க்கு ரோஷம் வந்துட்டு, எங்கட தாய் தானே, எங்கட தாய்க்கு அடிச்சு கிடிச்சு போட்டுறாதீங்க, எங்கட தாய் என்று அவங்களுக்குள்ள வச்சோன்னா அவங்க மன்னிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது, உள்ளுக்கு இருக்கிற ஆயிஷா நாய்க்கு கேட்குற மாதிரி தான் சொன்னாங்க, உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்துட்டேன்டு. அப்போ ஆயிஷா நாய்க்கு புரியும், நம்முடைய இமோஷனை கண்டுபிடிச்சிட்டார், நான் ஏன் தட்டி விட்டேங்கிறது என் புருஷனுக்கு விளங்கிட்டு எனக்கு ரோஷம் வந்துட்டு. ரெண்டாவது, என் புருஷன் கோவப்பட்டிருக்கார், அதனால தான் என்ற பொண்டாட்டி என்று சொல்லாமல் உங்களோட தாய் என்று அங்கே சொல்கிறார். அப்போ சப்ஜெக்டை பொண்டாட்டியும் புரிஞ்சுக்கிறா, ஆஹா கோபம் வந்துட்டு அவருக்கு. விளங்கிட்டா? இது ரொம்ப முக்கியம். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், தவறுகளை திருத்தும் போது ஏற்றுக்கொள்கிற மாதிரி கையை நீட்டாமல் நம்ம விஷயத்தை முடிக்கிறதுக்கு என்ன செய்யணும் பார்க்கணும். விஷயத்தை முடிக்கிறதுக்கு பார்க்கணும். அப்போ தவறுகளை எப்படி திருத்துறது? நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவன் மனைவிக்கு இடையில் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் வஸ்தௌசுல் நிசா, பெண்களுக்கு நசீஹத்து செய்யுங்கள். அழகான முறையில் நீங்கள் நசீஹத்து செய்யுங்க. ஃபர்ஸ்ட் நசீஹத்தான், எடுத்ததுமே ஓங்கி அடிக்கிறது இல்லை. தாட்டி ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளை கிட்ட கேட்டாலாம், உண்ட புருஷனுக்கு இடது கை பழக்கமாண்டு, உனக்கு எப்படி தெரியும்? உண்ட வலது கண்ணம் வீங்கிருக்கு, இடது கையால் அடித்தா தான் வலது கண்ணம் வீங்கும். நம்மட ஆளுக்கு ஓங்கி நாடிதான் கடந்த கராட்டியெல்லாம் பொண்டாட்டி தான் காட்டுறேன். ஓ, இங்கே இப்போ அம்பளையல் சண்டைக்கு வந்தால் ஒரே ஓட்டம். சில பொம்பளைகள் அடிக்கப்படாண்டோட்டு பார்த்துக்கிற ஆளுகள் விடிச்சா மாறுவா, நம்பிடவர் ஓடிடுவார் தெரியா. சரி, வஸ்தௌசுல் நிசா, நசீஹத்து செய்யுங்க பெண்களுக்கு. அதுக்கும் கேட்கலையா படுக்கையை பிரியுங்கன்னாங்க. அதுக்கும் கேட்கலாட்டி என்ன, படுக்கையை பிரியுங்க. படுக்கையை பிரிங்கன்னா சேர்ந்து இருந்தா தான் நம்பி படுக்கையை பிரிக்கிறதுக்கு. ஏற்கனவே நம்மால் வேற வேற ரூமில் விளங்கிட்டா? பெரியவங்க செய்கிற ஒரு தவறு தெரியுமா? பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு செய்கிற தவறு என்ன தெரியுமா? உம்மாவை ஒரு பிள்ளை கூப்பிட்டு எடுக்கிற, வாப்பாவை ஒரு பிள்ளை கூப்பிட்டு எடுக்கிற. அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்குங்கிறத மதித்து நடக்கணும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அந்த பிள்ளைகளை சேர்த்து வைக்கணும். அந்த கணவன் உம்மா வாப்பாவை சேர்த்து வைக்கணும். அது தாய் தகப்பனை சேர்ந்து வாழ வைக்கிறது தான் பிள்ளைகள் செய்கிறது. எனவே புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வந்தால் படுக்கையை பிரிக்கிற ஒரு கட்டம் பெறும்.